அனைவருக்கும் வணக்கம். நான் இளங்கோ. மார்ச் மாதமே இன்னும் முடியலைங்க, அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா வெயில் போல காட்டு காட்ட ஆரம்பிச்சிருச்சு. சரி, நம்ம ஒரு ஏர்கூலர் வாங்கலாம் அப்படின்னு சொல்லி தான் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கிறோம். சரின்ட்டு கடைக்கு போனோம்னா ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஒரு ஏர்கூலர் இருந்தால் காட்டுங்க அப்படின்ற மாதிரி நம்ம கேட்டிருந்தோம். அந்த பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஏர்கூலர் சரி நமக்கு வாங்கினது இல்லாமல் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் மக்களுக்கும் இது பயன்படுத்தும் அப்படின்னு சொல்லி தான் அதை ஒரு பதிவாக எடுத்துகிட்டு வந்து நான் வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். பிபிஎல் அப்படின்ற ஒரு நிறுவனத்தினுடைய ஏர்கூலர் தான் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வாங்கியிருந்தோம். அது இல்லாமல் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரம் ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது மாடல். ஒவ்வொரு மாடலும் ஒவ்வொரு விலை. நிறைய வெரைட்டிஸ் கொடுத்துருக்குறாங்க. பர்சனல் கூலர், விண்டோ கூலர், அப்புறம் டெசர்ட் கூலர், அப்புறம் இன்னும் ஒரு ரெண்டு மூணு வெரைட்டியெல்லாம் சேர்ந்து ஒரு அஞ்சு ஆறு மாடலுக்கு மேலே கொடுத்துருந்தாங்க. இப்போ நம்ம பார்க்குறது விண்டோ ஏர்கூலர். ஆமாம், பர்சனல் கூலர், விண்டோ கூலர் இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த அடிக்கிற வெயிலை சமாளிக்கிறதுக்கு மேக்ஸிமம் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஏசி வாங்கணும் அப்படின்னு விருப்பப்படுவாங்க. ஆனால் ஏசி வந்து பார்த்திங்கன்னா மதிப்பாக ஒரு ஒன்றரை டன் இருக்கிற ஏசியே ஒரு முப்பதாயிரம் நாற்பதாயிரம் முப்பதாயிரம் ரூபாய்க்கு மேலே போயிடுது. முப்பதாயிரம் ரூபாய்க்கு கம்மி ஏசி இருக்குதா அப்படின்றது கொஞ்சம் சந்தேகம் தான். இருந்தாலும் பழைய மாடல் தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி இருக்கும். ஆனால் அப்படி இருக்கிற சூழலில் எல்லா தரப்பட்ட மக்களாலும் பொருளாதாரத்தில் இருக்கக்கூடிய மக்களாலையும் ஏசி வாங்கி மாட்ட முடியாது. ஏசி வாங்கி மாட்டினோன்னா அதனுடைய வீடு வந்து சூழல் அதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்கும். அதுவும் எல்லாருக்கும் இருக்குமானா கண்டிப்பாக இல்லை. அப்படி இருக்கிற சூழலில் ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஒரு ஏர்கூலர் இது வந்து எல்லா மக்களும் வாங்கக்கூடிய விலைகள் தான் இருக்குது. நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி நாலாயிரரூவா நாலாயிரத்தி ஐநூறுரூவாயிலேருந்து விலைகள் வந்து ஆரம்பமாக இருக்குது. அப்படி இருக்கிற சூழலில் இந்த பிபிஎல்ன்ற நிறுவனத்தினுடைய கூலர் வந்து நான் பார்த்தேன். நல்ல பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கூலர் இருக்குது. அதனுடைய ஃபியூச்சரும் நல்லா இருக்குது. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா மூன்று ஆண்டு வாரண்டி கொடுக்குறாங்க. அதாவது இந்த ஏர் கூலரில் இருக்கக்கூடிய மோட்டார் மற்றும் ஃபேன் இருக்குது இல்லைங்களா, அதுக்கு வந்து மூன்று ஆண்டு வரைக்கும் வாரண்டி கொடுத்துருக்காங்க. அதனுடைய ஸ்டிக்கர் தான் அங்கே ஒட்டியிருக்காங்க பாருங்கள். அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு தரமான ஃபீச்சர்ஸோட மூன்று ஆண்டு வாரண்டியோட இந்த ஏர் கூலர் கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு தான் நான் வாங்க பார்த்தேன். நான் இதை வந்து வாங்கியிருக்கேன். இது பார்த்தீங்கன்னா அந்த ஃபேன் எவ்வளோ அழகாக சுற்றுது பாருங்கள். இது வந்து உள்ளேருந்து நம்ம எடுத்து இது வந்து டெமோ தான் நாங்கள் வந்து பார்த்துட்டு இருந்தோம். அதாவது இது ஏர் கூலர் வந்து பார்த்திங்கன்னா சுற்றி மூணு பக்கத்துலேயும் அந்த இது கொடுத்துருக்காங்க, அந்த ஃபோம் பஞ்சு மாதிரி கொடுத்துருக்குறாங்க. அதிலிருந்து நல்ல சுற்று வட்டாரத்துலேருந்து காற்றை இழுத்து நமக்கு முன்பக்கம் இந்த ஃபேனில் கொடுக்கும்போது அதில் உட்காந்து பார்த்தாங்க, நல்லா சிலு சிலு சிலுன்னு காற்று வந்துச்சு. இருந்தாலும் ஏசி அளவுக்கு இருக்குமா அப்படின்னு கிடையாது, எனக்கு தெரியாது. ஆனால் நான் பார்க்கும்போது இந்த ஏர் கூலரில் ஓரளவுக்கு நல்லாவே காற்று வந்துச்சு. அதே மாதிரி இதனுடைய சிறப்பம்சங்கள் வந்து பார்த்திங்கன்னா எக்கச்சக்க சிறப்பம்சங்களும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதில் நீங்கள் வந்து ஐஸ் சாம்பரை கொடுத்துருக்குறாங்க. உங்களுக்கு மேலும் குளுமை வேணும் அப்படின்னா ஐஸ் கட்டி நீங்கள் போட்டிங்கன்னா அந்த ஏர் கூலரில் மூணு பக்கம் தண்ணி ஊற்றும், பின்னாடி அந்த தண்ணி ஊற்றும் போது அந்த ஐஸ் கட்டி போட்டிங்கன்னா அதில் இருக்கிற சில்னஸோடு சேர்த்தி கொடுக்கும். அது இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு நல்லாயிருக்கும். அதே மாதிரி இந்த ஏர் கூலரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில மாடல்கள் இந்த வீலோடு கொடுத்துருக்காங்க, சக்கரத்தோடு. நீங்கள் எங்கே வேணுனாலும் தள்ளிட்டு போயிடலாம். ஆமாம், கண்டிப்பாக தள்ளிட்டு போயிடலாம் சரிங்களா? அந்தளவுக்கு ஒரு நல்லாயிருக்கும். இல்லை ஒரு வேளை வீல் இல்லாத ஏர் கூலர் வாங்கினீங்க அப்படின்னா நீங்கள் வந்து தனியாக ஸ்டாண்டு வாங்கிக்கலாம். அந்த ஸ்டாண்டில் வந்து உங்களுக்கு வீலோடு வரும், அதில் வேணால் தள்ளிட்டு போய்க்கலாம். இல்லைப்பா நான் ஒரு இடத்துல வச்சுக்கிறனாலும் நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம், அது நம்மளுடைய விருப்பம் தான். கண்டிப்பாக இந்த பிபிஎல் நிறுவனத்தினுடைய ஏர்கூலர் நீங்கள் ஏர்கூலர் வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கக்கூடிய இந்த ஏர் பிபிஎல் ஏர் கூலரை நீங்கள் போகிற கடையில் விசாரித்து பாருங்கள். கண்டிப்பாக இது உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நீங்கள் வாங்கி பிபிஎல் ஏர் கூலரை பயன்படுத்துங்க. இந்த கோடை காலத்தை ஏர் கூலரை வாங்கி கொஞ்சம் கோடை காலத்தை தணிச்சுக்கிட்டு மகிழ்ச்சியாக வாழுங்க. கண்டிப்பாக கோடை வெப்பத்தை தணிக்கிறதுக்கு உங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு மரத்தை நட்டு வளருங்க. நன்றி, வணக்கம்.